உத்தரப்பிரதேச தேர்தலில் பாஜக மகத்தான வெற்றி பெற்றுள்ள நிலையில் தேர்தல் முடிவுகள் குறித்து லக்னோ வாழ் தமிழர்களுடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை இனி பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநில தேர்தலில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் பாரதிய ஜனதா வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருக்கிறது. இதற்காக பாரதிய ஜனதா, அதாவது லக்னோவில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தில் கொண்டாட்டங்கள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இன்று காலையிலிருந்தே லக்னோ அலுவலகத்தில் குவிந்த பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து தங்களது வெற்றியை கொண்டாடி வருகிறார்கள். பட்டாசுகள் வெடித்தும் மேல தாளங்கள் முழங்கவும், அது மட்டுமில்லாமல் நாளை ஹோலி பண்டிகை நடைபெற உள்ள நிலையில் இன்றே தங்களுக்கு ஹோலி என்று கூறி தொடர்ந்து இவர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது நம்மிடம் லக்னோவால் தமிழர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவரிடம் அவர்களிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இந்த பாரதிய ஜனதாவுடைய இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா பார்ட்டி வெற்றியானது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நிறைய வந்து யாரும் எதுவும் பண்ண விடாம அளவுக்கு இவங்க வந்து சைக்கிள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து ஏழை மக்கள் தான் ரொம்ப கொண்டாடுறாங்க தவிர பணக்காரங்க யாருமே கொண்டாட மாட்டாங்க. பாரதிய ஜனதா பார்ட்டி அவ்வளோ ஒரு நல்ல இது, அதை வந்து விரும்பி எடுத்திருக்காங்கடா. அப்போ மக்கள் எவ்வளோ பாரதிய ஜனதா பார்ட்டியை நம்பியிருக்காங்க, நம்பி இருக்காங்க.
இப்போ நீங்க லக்னோல எத்தனை வருஷமா இருக்கீங்க? கடந்த அஞ்சு வருஷத்துல அகிலேஷ் யாதவனுடைய அந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு?
நல்லா இல்லை, அது நல்லா இல்லை.
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்துல கூட அவங்க நல்லது பண்ணலையா?
அப்படி சொல்ல முடியாது. ஒரு இதில் நல்லது பண்ணியிருக்காங்க, ஆனால் அவ்வளோவா இல்லை. இப்போ மோடி கட்சி வந்தாலே எல்லாமே நல்லது, சர்க்கார் நல்லா இருக்கும்.
இப்போ இங்க தமிழர்கள் எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்னவா இருக்குது? அதற்கெல்லாம் வந்து இப்போ பாஜக வந்ததுனால ஒரு தீர்வு கிடைக்கும் நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக நிச்சயமாக கிடைக்கும்.
நிச்சயம் கிடைக்கும். வந்தது நல்லா நல்லா ரவுடிசம், நல்லா ஒரு சுத்தபத்தமான ஒரு லக்னோவாக இருக்கும்,
ரவுடிசம் இருக்காது. அப்புறம் நல்லா ஒரு லக்னம் இருக்கும்.
ரேப்பெல்லாம் குறையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
உத்தரப்பிரதேசம் இருக்கும்.
பெண்களுக்கு செக்யூரிட்டி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சாயிரத்துல வந்து நிறைய ரேப்புகள் நடந்திருக்கீங்க. அது கண்டிப்பாக குறையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நரேந்திர மோடி எப்பயுமே என் கூட இருப்பார்.
அது இப்போ குறைஞ்சி நல்லா வரும். இப்போ பண விஷயத்துலையும் நல்லா ஆயிடுச்சு. எல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ எந்த கஷ்டமும் இல்லை. ஏழை வலைக்கு தான் நிம்மதியாக இருக்குது. க பணக்காரங்களுக்கு தான் கஷ்டம்.